அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளுக்கான சிந்தனையாக நாம் கேட்க இருப்பது உள்ளார்ந்த மாற்றமே எதிர்நோக்கின் அடையாளம் என்பதாகும். உள்ளார்ந்த மனமாற்றத்திற்கு ஓர் அடையாளமாக இருப்பது நினிவே மாநகரம். திருத்தந்தையின் வார்த்தைகளில் சொல்வதென்றால், எதிர்காலம் எதை கொணரும் என்பதை நாம் அறியாமல் இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனின் இதயத்திலும் வரவிருக்கும் நற்காரியங்களின் விருப்பமாகவும் எதிர்பார்ப்பாகவும் எதிர்நோக்கு தங்கியுள்ளது. அப்படி இருந்தும் எதிர்காலத்தை பற்றிய நிலையற்ற தன்மை சில வேளைகளில் முரண்பட்ட உணர்வுகள் வளர வழிவகுக்கலாம். இது உறுதியான நம்பிக்கையிலிருந்து அச்சத்தை நோக்கியதாகவோ, நிறை அமைதியிலிருந்து கவலையை நோக்கியதாகவோ, உறுதியான நம்பிக்கையிலிருந்து தயக்கத்தையும் சந்தேகத்தையும் நோக்கியதாகவோ இருக்கலாம். எதுவுமே தங்களுக்கு மகிழ்ச்சி கொணராது என்பது போல் விரக்தியுடனும் அவநம்பிக்கையுடனும் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவோரையே நாம் அடிக்கடி சந்திக்கின்றோம். எதிர்நோக்கில் புதுப்பிக்கப்பட்ட நம் அனைவருக்கும் யூபிலி ஒரு வாய்ப்பாக அமைகிறது. அந்த எதிர்நோக்கிற்கான காரணங்களை தேட இறைவார்த்தை சொற்கள் நமக்கு உதவுகின்றன. அதை நமது வழிகாட்டியாக கொண்டு இறைவாக்கினர் யோனா நினிவே நகர மக்களுக்கு அறிவிக்க விரும்பிய செய்தியை பற்றி பார்ப்போம். சமூக மனமாற்றத்திற்கு ஓர் அடையாளமாக விளங்கும் நினிவே நகர மக்களின் உள்ளார்ந்த மாற்றத்திற்கு அழைப்பு விடுத்த இறைவாக்கினர் யோனாவை எதிர்நோக்கின் அடையாளமாகவே நினிவே நகர மக்கள் பார்த்தனர். நினிவே நகரம், நினிவே மக்கள், இறைவாக்கினர் யோனா மூவருமே எதிர்நோக்கின் அடையாளங்களே. இயேசுவும் யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாக இருந்தது போன்று மானிட மகனாகிய தாமும் வாழுகின்ற காலச்சூழலில் அடையாளமாக இருக்கிறார் என்பதை இன்றைய நற்செய்தியின் வழியாய் நமக்கு உறுதிப்படுத்துகிறார். கொழுந்துவிட்டு எரியும் நெருப்புச் சுடர் நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் அமைதியுடன் வாழ்பவர்கள், பதற்றத்துடன் வாழ்வின் சூழல்களில் சிக்கி தவிப்பவர்களுக்கு அவர்கள் ஏங்கி தேடும் அமைதி வாழ்வுக்கான உள்ளார்ந்த மாற்றத்திற்கான எதிர்நோக்கின் அடையாளமாக இருக்க முடியும். பதற்றத்துடன் வாழ்பவரை அமைதிப்படுத்தி மாற்றத்திற்காக தூண்டும் அன்பும் ஆற்றலும் அவருக்கு இருக்கிறது. அதை அவருக்குள் இருப்பதை, அவருக்கு நெருக்கமாக அருகில் இருப்பதை அவர் கண்டுபிடிப்பதற்கான மாபெரும் அழைப்பே இந்த எதிர்நோக்கின் யூபிலியாக இருக்கிறது. ஆம், அடையாளத்தை தேடி ஓட தேவையில்லை. அருகிலேயே, அதுவும் அன்புக்கு விதிகளும் வரம்புகளும் தேவையில்லை என்பதை வாழும் நம் மக்கள் சிலரையேனும் நம்மால் காண முடிந்ததென்றால் அவர்களே இக்காலத்தின் அடையாளங்களாக இருக்க முடியும். இன்று நம் மத்தியில் காண கிடக்கும் பரந்து விரிந்த இயற்கையையும், ஏன் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே நல்ல எதிர்நோக்கின் அடையாளங்களே. இதை உணர்வதற்கான அழைப்பாகவே இயேசுவின் பதில் அமைந்துள்ளது.
அருகில் இருக்கிறது இறையாட்சியின் அடையாளம். உள்ளத்தின் ஆழத்தில் உந்தித் தள்ளுகிறது இறை புரட்சிக்கான ஆற்றல். அருகில் இருக்கிறது மாற்றத்திற்கான அறைகூவல்கள். மனிதர்கள் சந்திக்கும் இடங்களில் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி கொள்ள முடியாத ஏதிலிகள், மாற்றுத்திறனுடையோர், மூன்றாம் பாலினத்தார், இவர்களின் தேவைகள் என்னவென்று உணர முடிந்தால் அல்லது தேவைகளை நிறைவேற்றி கொள்ள சிறிதளவேனும் முயற்சி செய்தால் அதுவே மாற்றத்திற்கான அடையாளமாக, சமூக மாற்றத்திற்கான, இன்னும் சொல்வதென்றால் அடிப்படையை மாற்றுகின்ற அடையாளமாக மாற முடியும். காலத்தின் மாறிவரும் அடையாளங்கள், மனித வாழ்வியல் சூழல்கள் எதிர்நோக்கை உணர்த்தும் அடையாளங்களாக உள்ளார்ந்த மாற்றத்திற்கான அழைப்பை ஒவ்வொரு நாளும் நமக்கு தந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்வதற்கான இறையருளை வேண்டுவோம். அப்படி இல்லை எனில் இயேசுவே இறை தந்தையின் அடையாளமாயிருக்க அவரிடமே அடையாளம் கேட்டு தொந்தரவு செய்த மக்களாக மாறிப்போவோம். நினிவே நகர மக்கள் யோனாவின் செய்தியை கேட்டவுடன் தங்களுடைய தீச்செயலிலிருந்து, தங்களது தவறான நடத்தைகளிலிருந்து தாங்களும் மாற்றம் பெற்றார்கள். தங்கள் வாழ்வு சூழல்களையும் மாற்றிக்கொண்டார்கள். சாலமோனின் உயர்வான ஞானம், யோனாவை விட மிக பெரும் ஆளுமை, இறையாட்சியின் விடிவெள்ளி நம் நடுவில் உள்ளது. அழகு அருகிலேயே இருக்கிறது, உயர்வானது நமக்குள்ளே உறைகிறது என்பதை உணர்ந்தவர்களாய் இயேசுவே எங்களோடு வாழ்பவரின் உயர்வில் எங்களை மகிழச் செய்யும் என இறைவேண்டல் செய்வோம். நமது ஊரில் வாழும் சாதனை மனிதர்களை சந்தித்து பாராட்டுவோம். உயர்வான மதிப்பீட்டுடன் உறுதியான ஈடுபாட்டிற்காக உள்ளார்ந்த மனமாற்றம் பெறுவோம். கடவுளின் விருப்பத்தை அறிவுபூர்வமாக உணர்ந்து வாழ்வதற்கான வழிகாட்டுதல்களை பெறுவோம். நன்றி.